வால்பாறையில் ஆதிதிராவிடர் நலக்குழு அமைச்சர் மதிவேந்தன் பங்கேற்று ஆதிதிராவிடர் மாணவ மாணவியர் விடுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஆதிதிராவிடர் நலக்குழு ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டமும் நடைபெற்றது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு வால்பாறையில் ஆதிதிராவிடர் நலக்குழு சார்பில் tiruppur மற்றும் kovai மாவட்ட ஆதிதிராவிடர் அமைப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து காந்தி சிலை வளாகத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சுமார் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பின்னர் அமைச்சர் மதிவேந்தன் வால்பாறையில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தங்கும் விடுதிகளை ஆய்வு செய்தார். பெண்கள் விடுதிக்கு சென்று அங்குள்ள சுகாதாரம், கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி, உணவு வழங்கல் ஆகியவற்றை ஆய்வு செய்தார். மாணவ மாணவிகளின் குறைகளையும் கேட்டறிந்தார். தங்கும் விடுதியில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவுகளை அமைச்சர் நேரில் சாப்பிட்டு பார்த்து ஆய்வு மேற்கொண்டார். உண்டு உறைவிட பள்ளி தங்கும் விடுதி, மகளிர் தங்கும் விடுதி, ஆண்கள் தங்கும் விடுதி போன்ற அனைத்து தங்கும் விடுதிகளையும் ஆய்வு செய்து அங்குள்ள குறைகளை கேட்டறிந்தார்.
வணக்கம். இப்போ வால்பாறை பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி நான் வந்து இந்த வால்பாறை பகுதிகளில் ஆதிதிராவிட மாணவ மாணவி விடுதிகளில் வந்து ஆய்வு பண்ணலான்னு வந்திருக்கிறேன். ஒரு சடன் இன்ஸ்பெக்ஷன் தான். ஸோ இங்கே வந்து இங்கே இருக்கிற மாணவர்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் குறைபாடுகள் இருக்கா, வேறு ஏதாச்சும் அரசு சார்ந்து ஏதாச்சும் கோரிக்கைகள் நீங்கள் வைக்கிறீங்களா, நாங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு செய்ய வேண்டுமாங்கிறதெல்லாம் நாங்கள் அவங்ககிட்ட கேட்டுட்டோம். அவங்க இப்போதைக்கு வந்து எல்லாமே நல்லபடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
முத்தண்ணா கொஞ்சம் கீழே இருக்கும்.
தண்ணி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை உடனே நம்முடைய நகராட்சி செயலாளர்கிட்டையும் நம்முடைய சகோதரர் சுதாகர் மற்றும் சேர்மன்கிட்டையும் உடனே சொன்னோம். கண்டிப்பாக அதுக்கான பணியை நாங்கள் விரைவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே ஒரு மணி நேரம் வந்துட்டு இருக்கிற தண்ணியை வந்து கூடுதலாக அரை மணி நேரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக ஒரு கனெக்ஷன் வேணும்னு இங்கே இருக்கிற ஹாஸ்டல் வார்டன் கேட்டதை ஒட்டி இப்போ அதையும் சீக்கிரமாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர சாப்பாடு இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறது நானே வந்து சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா இருக்குது, சாப்பாடு தரமாக இருக்குது. பசங்கிட்டையும் அதை கிராஸ் செக் பண்ணேன், எந்த அளவுக்கு அவங்க சாப்பாடு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்களா, போட்டுட்ருக்காங்களான்னு. பசங்களும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க, சாப்பாடு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வேறு எந்த வசதிகள் ஏதாவது தேவைன்னா கூடுதல் சில படுக்கைகள் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அதையும் நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்கிறோம். அப்புறம் ஒரு பழைய ஹாஸ்டலோட பில்டிங் ஒன்று இருக்குது. அந்த ஹாஸ்டல் பில்டிங்கை வந்து புதுசாக வந்து கட்டித்தர கேட்டிருக்கிறாங்க. அதற்கான கருத்துருவும் வந்து அரசுக்கிட்ட வந்து போயிருக்கு, நம்ம டைரக்டரேட்லேருந்து அரசுக்கு போயிருக்கு. இப்போ அதையும் நாங்கள் கண்டிப்பாக வருங்காலங்களில் அதை கட்டித்தர இருக்கிறோம். இந்த மாதிரி பணிகள்லாம் மேற்பார்வையிட வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இங்கே இருக்கிற ஆதிதிராவிட மாணவ செல்வங்களுக்கு என்னென்ன பண்ணித்தர முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் அரசில் அதை சீக்கிரமாக விரைவாக நாங்கள் செம்மையாக பண்ண இருக்கிறோம். அந்த துறை அமைச்சர்கிட்ட வந்து நான் உங்கள் மூலியமாக அந்த கோரிக்கையை நான் வச்சு அதற்கான பணியும் எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரப்படுத்தணுமோ.